எடப்பாடி தலைமையிலான அதிமுக மீது திருமா அவர்களுக்கு திடீரென்று ஒரு பாசம். இந்த பாசமே திமுகவில் எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது திருமா அவர்களின் மீது. இன்னும் 8 மாதம் இருக்கிறது. திருமா அவர்கள் போடக்கூடிய அரசியல் கணக்கு என்ன என்பதை இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
திருமாவளவன் அதிமுக மீது பாசம் காட்டுவது ஏன்? இதுதான் இன்றைக்கு பிரதான கேள்வியா இருக்கு. திருமாவளவன் திமுகவுடைய கூட்டணிக்கு எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நபராக பார்க்கப்படுகிறாரோ அந்த அளவிற்கு திருமாவளவனை அதிமுகவும் இன்றைக்கு களத்துல விரும்புறாங்கன்றதுதான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அடிப்படையில தமிழ்நாடு முழுவதும் திமுக அதிமுகவுக்கு கிளை கழகங்கள் நிறைய இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. பிரதான 2 கட்சி. இந்த 2 கட்சியை தாண்டி மூன்றாவதாக ஒரு பிரதான கட்சியாக, மாநில கட்சியாக இன்றைக்கு திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்திருக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. கடந்த ஒரு 8 ஆண்டுகள் 9 ஆண்டுகளாக VCK Tamil Nadu முழுவதும் ஓரளவுக்கு அவங்க கிளையை கொண்டு வந்திருக்காங்க. மூன்றாவது இடத்துல இருக்காங்க. அதற்கு பிரதானமாக காரணமாக பார்க்கப்படுவது திருமா அவர்களுடைய தொடர் பேச்சு, சுற்றுப்பயணம், தொண்டர்களை சந்திப்பது, கூட்டணி கட்சிகளோட நிகழ்ச்சிகளை பங்கெடுத்து தன்னுடைய கருத்தை அந்த மேடைகள்ல பேசுவது. அவருடைய இன்றைய நிலை என்பது bjpயை கடுமையாக எதிர்ப்பது. திமுக அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக bjpயை எந்த அளவுக்கு எதிர்க்கிறதோ அதற்கு சரிசமமாக இல்லை ஒரு படி மேல போய் கூட மிக கடுமையா திருமா அவர்கள் bjpயை எதிர்த்து பேசுகிறார். பல போராட்டங்களை நடத்திருக்கிறார். பிரச்சார களத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கியிருக்கார். அந்த வகையில திருமா அவர்கள் அதிமுக மீது சொல்லக்கூடிய ஒரு அனுதாப பார்வையாக பார்க்கப்படுவது அதிமுக bjp கூட்டணிய திருமா அவர்கள் விரும்பல. அதற்கு காரணம் அப்படின்னா, bjp எந்த ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில கட்சியோடு கூட்டணி வைக்கிறதோ அந்த மாநில கட்சியுடைய முதுகலை சவாரி செய்து சில ஆண்டுகள்ல அந்த மாநில கட்சியை அழித்துவிடும், நீர்த்து போய்விடும், அந்த மாநில கட்சியுடைய கொள்கையை bjp விழுங்கிவிடும் என்பதுதான் திருமா வைக்கக்கூடிய குற்றச்சாட்டும் ஒரு அனுதாபமும். அந்த வகையில அதிமுக மீது அரசியல் ரீதியாக கடுமையான விமர்சனம் இருந்தாலும் கடந்த காலங்கள்ல அம்மையார் ஜெயலலிதாவுடைய அதிமுகவில், அதாவது அம்மையார் ஜெயலலிதா தலைமை தாங்கிய அதிமுகவில் திருமா அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார். திருமா அவர்களை மிக கவனமாகவும் சிறப்பாகவும் நடத்தியிருக்கிறார் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், உரிய கௌரவம் கொடுத்து.
அந்த வகையில இன்றைக்கு அதிமுக எடப்பாடியோட கூட்டணி இருக்கு. கடந்த காலங்களில் ஜெயலலிதா அவர்கள் இனி ஒருபோதும் bjp யோடு அதிமுக கூட்டணி வைக்கவே வைக்காது, நான் செய்த மிகப்பெரிய தவறே bjp யோடு கூட்டணி வைத்ததுதான், அந்த தவறுக்கு நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிப்பு கேட்கிற துணிச்சல் எனக்கு இருக்கிறது, இனி இந்த தவறை நான் செய்ய மாட்டேன், அதற்காகவே அந்த ஆட்சியை நான் கவிழ்த்து விட்டேன் என்று பேசியவர் தான் அம்மையார் ஜெயலலிதா. அப்படிப்பட்ட அதிமுக இன்றைக்கு bjp யோட கூட்டணி இருப்பதை தான் திருமா அவர்கள் விரும்பவே இல்லை. இது விரும்பத்தகாத கூட்டணி. இது அதிமுகவிற்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கே இந்த கூட்டணி என்பது கேடு என்கிற வகையில் தான் அவர் பேசியிருக்கிறார். இது ஒரு புறம். மறுபுறம் திமுகவுல இது எரிச்சலாக ஒரு புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், திமுகவோட கூட்டணியில திருமா அவர்கள் இருக்கிறார். தொடர்ந்து இந்த கூட்டணி வெற்றி பெற்று வருகிறது. 2 நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் என ஒரு பல தேர்தல்களில் தொடர்ந்து இந்த கூட்டணி வெற்றி பெற்று வருவதற்கு காரணமாக பார்க்கப்படுவது இந்த கூட்டணியுடைய ஒற்றுமையும் பலமும். ஆனால் திருமா திமுகவுடைய கூட்டணியில் இருந்து கொண்டு அதிமுகவை பற்றி பேசுவது, அதிமுகவுக்கு அனுதாபப்படுவதை ஒருபோதும் இங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய தலைமை ஏற்கவில்லை என்பதுதான் பிரதானமாக பார்க்கப்படுகிறது. அதை தாண்டி இன்னொரு கணக்கு அப்படின்னா, திருமா அவர்களை எல்லோரும் விரும்புறாங்க. திமுகவும் திருமாவை விரும்புகிறது, அதிமுகவும் திருமாவை விரும்புகிறது, இன்று தொடங்கிய தவெகவும் திருமாவை விரும்புகிறது, தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் திருமாவை விரும்புகிறது. ஆக எல்லோரும் திருமா அவர்களை விரும்புகிறார்கள். விரும்பக்கூடிய தலைவராக திருமா இருக்கிறார். ஒருவேளை திருமா அவர்கள் இன்னும் தேர்தலுக்கு 8 மாதம் இருக்கு. அதனால அதிமுகவோடு மோதல் போக்கை கடைபிடிப்பதை நிறுத்திவிட்டு திரு எடப்பாடி அவர்களோடு ஒரு உறவை நம்ம தொடர்ந்து வைத்திருக்கலாம். அரசியல் ரீதியான ஒரு உறவு வைத்திருந்தால் பிரதானமாக 2 வேளை நடக்கும். ஒன்று, தேர்தல் நெருங்கும் பொழுது அதிமுகவுடைய கூட்டணியில் இணைந்து அவருக்கு தேவையான எண்ணிக்கையில் சீட்டுகளை பெறலாம் என்பது ஒரு எண்ணம். அந்த கூட்டணி நாம் தமிழர் தவெக மாதிரியான ஒரு வலிமையான கூட்டணி அமைவதற்கு திருமாவுடைய வருகை கூட சிறப்பாக இருக்கும். திருமா அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு சென்றால் உறுதியாக தவெக, நாம் தமிழர் மாதிரியான கட்சிகள் அதிமுகவில் கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருப்பார்கள். ஏன்னா திருமாவை அவங்க ஒரு முன்னோடியாக தான் பார்க்குறாங்க. திருமாவுடைய பேச்சும் அரசியல் அனுபவமும் அப்படி பார்க்கப்படுகிறது. இல்ல அதிமுகவில் தனக்கு ஒரு இடம் இருக்கு, இப்பவும் அதிமுகல தான் போனா இணைப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை டிமாண்டாக திமுகவில் வைத்து இன்றைக்கு திருமா அவர்கள் ஏற்கனவே சட்டமன்ற தொகுதிகளில் 6 தொகுதி பெற்றிருந்தார்கள் திமுகவில். இப்போ கூடுதலாக இரட்டை இலக்குல 10லிருந்து 15 தொகுதியை கேட்டு பெறுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். குறைந்தது 10, அதிகபட்சம் 15, இலக்கு 15, அவர்கள் உறுதியாக பெற இருப்பது 10. இந்த மாதிரியான சீட்டு பேரத்தை திமுகவில் உயர்த்துவதற்கான ஒரு கணக்கை திருமா போடுகிறார் என்பதுதான் இன்றைக்கு அரசியல் களத்தில் பிரதானமாக ஒரு பேச்சாக மாறி இருக்கிறது. ஆக இன்னும் 8 மாதம் இருக்கிறது. திருமா அவர்கள் தொடர்ந்து இப்படியே பேசுவாரா? திமுகவுடைய தலைமைக்கு எரிச்சலை ஏற்படுத்துவாரா? அல்லது கள நிலவரத்தை புரிந்து கொள்வாரா? ஒருவேளை அவருக்கு அங்க பிரதான எதிரியாக இருப்பது bjp, அதிமுக கூட இருக்கிறது. bjp அதிமுக விட்டு வெளியேறினால், திருமா வருவதாக இருந்தால், எடப்பாடி அவர்கள் bjp வெளியே அனுப்பினால் அதற்காக திருமா அவர்கள் அதிமுகவில் போய் சேர்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இதுதான் தேர்தல் களம். தொடர்ந்து பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.